காஃபி டீ சாப்பிட்றவங்கெல்லாம் காஃபி டீயை விட்டுட்டு இந்த கஞ்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கங்க. அவ்வளோ உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம ரெண்டு உப்பு போட்டு சாப்பிடலாம், பனை வெல்லம் போட்டு சாப்பிடலாம், நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராட்டு உளுந்து கஞ்சி வைக்க போகிறாங்க. உளுந்து வந்து உளுந்து அரிசி போட்டு நம்ம வறுத்து பனை வெல்லம் போட்டு காய்ச்சி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்திங்க. எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லது. குறுக்கு வலி, முட்டு வலி, தேய்மானத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கும் பண்ணி கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைகள் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம அதில் வந்து ஏலக்காய் சுக்குலாம் போடுறோம். அதனால் நல்லா டைஜஸ்ட்டும் ஆயிருங்க அவங்களுக்கு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. காலையில் ஒரு கிளாஸ் சாப்பிட்டாலே போதும் நமக்கு டெய்லி. ரொம்ப ஹெல்த்தியானது. உளுந்தங்கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. உங்களுடைய சப்போர்ட்டும் மிக மிக தேவைப்படுதுங்க. முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ உளுந்தங்கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 3 டம்ளர் உளுந்து எடுத்துருக்காங்க. கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து தான் ரொம்ப ஹெல்த்தி. அதனால் கருப்பு உளுந்து முழு உளுந்து எடுத்துக்கலாம், இல்லாட்டிக்கு உடச்ச உளுந்து எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லதுங்க சாப்பிட்றது. இப்போ இதை லேசாக வறுத்துக்கணும், ரொம்ப வறுக்கக்கூடாது. கொஞ்சம் வறுத்த உடனே நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ உளுந்து 2 பேஜாக ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் வறுத்துட்டு அப்புறம் ஒரு டம்ளர் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா மணம் வர முடியாது வறுத்தாச்சு. ரொம்ப கருவாக வறுக்காண்டாம். நம்ம எள்ளு பொடி இட்லி பொடிக்கெலாம் திரிக்கிற மாதிரி வறுக்காண்டாம். ஓரளவுக்கு லைட்டாக வறுத்தா போதும். இப்போ மிச்சம் இருக்க ஒரு கிளாஸையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒவ்வொரு கிளாஸ் வச்சு கொடுங்கங்க. பிரேக்ஃபாஸ்ட் இதே போதும். அப்புறம் காஃபி டீ சாப்பிட்றவங்களாம் காஃபி டீ குடிக்காதீங்க, உடம்புக்கு கேடு. இந்த மாதிரி கஞ்சி வச்சு குடிங்க, ரொம்ப நல்லது. ஏலக்காவும் சுக்கும் போட்டுக்கலாம். நம்ம இங்கே உளுந்து எடுக்கிறதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் சுக்கு நான் ரெண்டும் சேர்த்து 1 கிலோ எடுத்துருக்கேன். அதனால் இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே குறைய எடுத்திங்கன்னா குறைய ஆட் பண்ணிக்கோங்க, அதிகமாக எடுத்திங்கன்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக வறுத்தாச்சு. இப்போ அதை ஆற வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து திரிச்சிட்டு வந்துக்கலாங்க. மிக்சிலையும் போட்டு திரிக்கலாம். லைட்டாக குறை குறைன்னு திரிக்கணும், ரொம்ப பவுடராக திரிக்கக்கூடாது. நான் வெளியில் மிஷினில் கொடுத்து தான் திரிச்சிட்டு வந்தேன். லைட்டாக குறை குறைன்னு திரிச்சிருக்கேன். களிமாவு மாதிரி திரிச்சிருக்காங்க. அப்போ தான் நம்மளுக்கு கூழ் காய்ச்சி குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு ஆளுக்கு ஸ்பூன்னா 2 ஸ்பூன் எடுத்தால் போதுங்க. ஒரு ஆளுக்கு எத்தனை பேருக்கு தகுந்தபடி எடுக்கிறீங்களோ அத்தனை பேருக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நான் இந்த பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இதே 2 பேர் 3 பேர் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு காய்ச்சினா வரும் உங்களுக்கு கூழ் மாதிரி. ராகி கூழ் எப்படி கிண்டுதீங்களோ அதே மாதிரி தண்ணியில் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் தண்ணியாகவே வச்சு கிண்டுங்க, அப்போ தான் திக்காக வரும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டே திக்காக கரைச்சிட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப கட்டியாயிரும், குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்காது. தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றி கரைச்சிட்டு நம்ம கிண்டுனோம்னா கரெக்டான பக்குவத்துக்கு பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். பனவெல்லம் இருந்தால் பனவெல்லம் போட்டு பண்ணுங்கள். நான் பனவெல்லம் தான் போட்டிருக்கேன். வெல்லத்தையும் போட்டு நல்லா கரையிற அளவுக்கு கிண்டிக்கங்க. மாவு வந்து நல்லா வேகணுங்க. நல்லா வெந்தால் தான் உங்களுக்கு வந்து ஒன்றும் செய்யாது. இப்போ நல்லா வெந்துருச்சு. இது கொஞ்சம் ஆற விட்டு வெது வெதுப்பான சூட்டில் நம்ம குடிக்கணுங்க. இப்போ தேங்காய் பூ நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆப்ஷன் தான் தேங்காய் பூ வந்து துருவி ஆட் பண்ணிக்கோங்க வேணும்னா. இல்லாட்டா நெய்யில் போட்டு வறுத்து கூட நீங்கள் ஆட் பண்ணிடலாம். பவுலில் ஆட் பண்ணி நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உடல் எடை ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களாம் டெய்லி சாப்பிடுங்க. உடல் எடை நல்லா வெயிட்டு கூடும் உங்களுக்கு. அவ்வளோ ஆரோக்கியமான கஞ்சிங்க. எந்த மருந்து மாத்திரையும் சாப்பிட வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டாலே போதும், உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். சூப்பராட்டு உளுந்தங்கஞ்சி ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.
பாரம்பரியமான உளுந்தங்கஞ்சிங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் உள்ளது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குறுக்கு வலி, முட்டு வலி, கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லதுங்க. எந்த பிரச்சனையும் வராது உடம்புல. இந்த மாதிரி குழந்தைகளுக்கும் பண்ணி கொடுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க டேஸ்ட்டை பார்த்து. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.